ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கழுகு நம் வாழ்க்கையில் என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படின்றது தான். நல்ல மேல் நோக்கி பறக்கக்கூடிய கழுகை சில பறவைகள் வந்து வழிமறிக்குது, டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா அந்த கழுகு பாதையை மாற்றி மேல் நோக்கி பறக்கும். அது சில பறவைகள் வந்து அதை கொத்துது, அதை காயப்படுத்துது அப்படின்னாலும் அது எதுவும் செய்யாத திருப்பி பாதையை மாற்றி மேல் நோக்கி பறக்கும். அது என்ன சொல்ல வருதுன்னா, இப்போது பாதையை மாற்றுனதுனாலையும் அதுக்கு நன்மை இருக்குது, அது காயப்பட்டதுனாலையும் நன்மை இருக்குது. கழுகு நினைத்தா பாதையை மாற்றின அந்த ஒரு பறவைகளையும் அடிக்க முடியும், காயப்படுத்தின அந்த பறவைகளையும் அடிக்க முடியும். ஆனால் அது எதுவும் செய்யாது. தன்னுடைய பாதையை மாறினதுக்கு இறைவன் ஏதோ ஒரு புதுமையை நம்மளுக்கு தராரு. அந்த புதுமையை நம்ம தேடி போகணுன்றதை மட்டுமே அது இலக்காக வச்சு போயிட்டே இருக்கும். அது தேவையானது கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். இதுதான் நம் வாழ்க்கையிலையும் பல கஷ்டங்கள் வரலாம். அதை கண்டுக்காத நம்ம தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். வரக்கூடிய ஒரு அற்புதங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு புதிய ஒரு வாய்ப்பை தான் நம்ம உருவாக்கி தந்தது தவிர நமக்கு இதனால் ஒரு நஷ்டமும் இல்லைன்றதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். நன்றி.